வெகு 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 விரைவில் கணக்கெடுப்பு நடத்தப்படுங்கிறாங்க.
ஆஹ்
நீங்க ஏன் திரும்ப திரும்ப மத்திய அரசை குற்றம் சொல்றீங்க? இப்போ உள்துறை அமைச்சர் நாங்கள் நடத்துவோம் தான் சொல்றாரு, இல்லைன்னா நாங்கள் சொல்லலையே அப்படிங்கிறாங்க.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொகை நடத்துவதை விரும்பலை. அதை வெளிப்படையாக பிரதமரும் பேசியிருக்காரு, உள்துறை அமைச்சரும் பேசியிருக்காரு, ஆர்எஸ்எஸ் அமைப்பை சார்ந்த உயர்மட்ட தலைவர்களும் பேசியிருக்காங்க, ஒன்றிய அமைச்சர்களும் பேசியிருக்காங்க. அண்ணன் செல்வம் இங்கே சமூக நீதி குடும்பத்திலேருந்து போனதுனால பேசுகிறாரு. ஆனால் அது பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ கொள்கைன்னு நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா தரவுகள் இல்லாம பேசாதீங்க லெனின்.
கொஞ்சம் இருங்கண்ணே, நீங்கள் பேசும்போது நான் அமைதியாக இருந்தேண்ணே,
நீங்களா உங்களை மாதிரி ஆட்கள் கூட பேச.
சரி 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 ம்
கொஞ்சம் அமைதியாக இருங்கண்ணே. நல்லா தண்ணி குடிச்சிங்க, கொஞ்சம் கூலிங் வாட்டராக வச்சுக்கோங்க.
சரி, வந்துருக்கு, விவாதத்துக்கு வந்துருக்கு.
என்ன விஷயம்னா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சாதிவாரி கணக்கெடுப்பு தான் நடத்தினது. ஒரு மூன்றாண்டு காலம் அதை ஆய்வு செய்வாங்க. எல்லா இதுவுமே பதினொன்றாவது வருஷம் தான் நடக்கும். பத்து வருஷத்துக்கு ஒரு முறை எல்லாம் பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இப்படி வரணும். அந்த மூணு வருஷம் என்னென்னா அது ஆய்வுகளை மேற்கொண்டு வெளியிட்டாங்க. அது இப்போ நிதி ஆயோக் கையில் தான் இருக்குது. அதுக்கிட்ட என்ன சொல்கிறாங்க, தொண்ணூற்றி எட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதம் மிக சிறப்பான ஒரு கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நீங்கள் புதுசாக நடத்தணும்னு அவசியம் இல்லை, அது அடுத்து நடத்துங்க. ஏற்கனவே நடத்தி உங்கள் கையில் வச்சுருக்கீங்களே, அது உங்களுக்கு விரும்பிய ஆள் தானே நிதி ஆயோக்கு, அது கையில் தானே இருக்குது, ஒன்றிய அரசு கையில் தானே இருக்குது, அதை எடுத்து வெளியிடுங்கன்றோம். என்ன விஷயம்னா, இது மோடிக்கே மூ ஆமாம் மூணு வருஷம் ஆச்சு.
பதிமூணு வருஷம் ஆச்சு இல்லை?
இது என்னன்னா மோடிக்கே ஆபத்துங்க. இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு தான் இந்த மோத்காஞ்சுங்கிற மோடியினுடைய அந்த கம்யூனிட்டி, அந்த குறிப்பிட்ட சாதி பிற்படுத்தப்பட்ட சாதியாக வருது. அதுக்கு முன்னாடி அது முற்பட்ட சாதியாக இருந்தது. இந்த மாதிரி பல மாநிலங்களில் பிற்பட்ட சாதிகள் ஒரு புதிய சாதிகள் கணக்கெடுக்கப்பட்டு ஒன்றிய அரசால் அங்கீகரிக்கப்பட்டு உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் தலித்துகள் பழங்குடிகள்லையும் நிறைய பேர் இப்போ கூட நீங்கள் காஷ்மீரில் பழங்குடியினர் அங்கீகரித்து இப்போ வெளியிட்டிருக்கிறாங்கல்ல, தலித் மக்களை பற்றி அமித்ஷா பேசியிருக்காருல்ல, இடஒதுக்கீடு பூரா பூரா நிறைவேற்றப்படணும்னு. இப்போ இதெல்லாம் இணைச்சி வரணும்னா எதை நீங்கள் வச்சு ஆதாரமாக வைக்கிறது? அப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று வெளியிட்டிருக்கணும், அது வெளியிடலை. இப்போ எடுக்க போகிறது ஏற்கனவே லேட்டு. உலகத்தில் உள்ள எல்லா ஜனநாயக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையில் பதிவுள்ள எல்லா நாடுகளும் தங்களுடைய தரவுகளை கொடுத்துட்டாங்க. இன்னும் கொடுக்காத ஒரு நாடுனா இந்தியா தான். ஆனால் என்ன வருதுன்னா, அப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவீங்களான்னா அதை பற்றி இன்னமும் அவங்க உறுதியாக சொல்லலை. அண்ணன் சொல்கிறாங்கிறத வச்சு நம்ம எடுத்துக்க முடியாது.
இல்லை, மூணு மாதம் கூட ஆகலை, அதற்கான ஆரம்ப கட்ட பணிகள் கூட ஈடுபடலாம்.
ஏங்க என்னங்க மூணு மாதம் நீங்கள் அவர் மாதிரியே பேசுகிறீங்க நிறையால.
மூணு மாதம் தானே ஆயிருக்கு, அடுத்தடுத்த விரைவில் சொல்றாருல்ல.
இந்த பத்து வருஷம் முன்னாடி யாருங்க இருந்தா? மோடி ஒன்று மோடி டூ எல்லாம் யார்? அதை அவங்களுடைய ஆன்மா இருந்ததா? இப்போ வந்தது தான் புது ஆட்சியா? என்ன பேச்சு எனக்கும் புரியல. அண்ணன் பேசலாம், சப்பக்கட்டு கட்டலாம், ஆனால் நீங்கள் அதை ஏன் அதை அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும்
இல்லை, அவர் சொல்றாருன்னு தான் நானும் சொல்றேன்.
ஆனா அறுபது அறுபது வருஷம் யாருங்களா?
சொல்லலாம். அவர் அதை தான் இந்த மூன்று வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் வந்த அந்த இதை ஏன் அவங்க வெளியிடல? ரெண்டாயிரத்தி பதினாலு இவங்க ஆட்சி பொறுப்பு வந்துட்டாங்க, வெளியிட்டிருக்கலாம்ல. ஒன்றே ஒன்றுங்க, இப்போ Lateral Entry ன்னு வந்திருக்கு. நான் என்னுடைய நண்பு நண்பர் நண்பர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அவரும் இருக்கார்.
பேசுனா பேசிட்டான். ம்
நாற்பத்தஞ்சு பேர் எப்பயுமே தேர்ட்டீன் பாயிண்ட்டுன்னு சொல்கிறாங்க, ரோஸ்டர் முறை.
ஒன்றிய அரசு அறிவிச்சிச்சுன்னா எல்லாத்தையும் பதிமூணு அந்த அந்த விதியின்படி ரோஸ்டர் முறையில் இடஒதுக்கீடு பின்பற்றணும். அப்படி வந்துச்சுன்னா இருபத்தாறு பேர் இதர பிற்படுத்தப்பட்டோர் தலித்துகள் உள்ளடங்கியது நாற்பத்தஞ்சு பேரில் வந்திருக்கணும். ஆனால் வரல. என்ன காரணம்னா ஒவ்வொரு மினிஸ்ட்ரியும் தனி அழகா யூனிட்டாக அவங்க வெளியிடுறாங்க Lateral Entry யில். இந்தியாவினுடைய எல்லா விஷயங்களையும் இடஒதுக்கீடு வரணும்னு விதி இருந்தாலும் சட்டம் இருந்தாலும் அதை மீறுவதற்கு ஒவ்வொரு யூனிட்டும் ஒவ்வொருத்தராக போட்டிங்கன்னா வேண்டாம் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு நரித்தந்திரமான ஆட்சி பாஜக ஆட்சி. இதை எதிர்த்து முதலில் கேள்வி வைத்தது யாரு? காங்கிரஸ் கேட்டது, இடதுசாரிகள் கேட்டோம், திமுக கேட்டது, எல்லோரும் கேட்டோம். நீங்க கூட்டணியில் இருந்தீங்களே, இதை கண்டிச்சதோடு நிறுத்திட்டீங்கல்ல, அதுக்கு மேல நீங்க போகலையே. இப்போ அந்த அரசே இன்னும் சொல்ல போனால் சிராக் பாஸ்வான் கூட்டணி அமைச்சரவையில் இருக்கிறார், நீங்க கூட அமைச்சரவையில் இல்லை, அவர் இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னார். ஜனதாதள் யுனைடெட் வன்மையாக கண்டித்தது. அதுக்கு பிறகுதான் இப்போ அதை அப்படியே ஆற போட்டு திருப்ப பெற்றுக்கொண்டார்கள். யூபிஎஸ்சி அறிவிச்சதை திரும்ப பெற்றுக்கொண்டது. இது மாதிரி இல்லைங்க, ஏற்கனவே ஒன்றிய அரசின் கீழ் ஐம்பது சதவீதம் நம்ம உயர் மருத்துவ படிப்பு கொடுக்குறோம்ல, அதில் இடஒதுக்கீடு இருந்துச்சு. மோடி ஆட்சியில் தான் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு மூன்று வருஷம் தொடர்ந்து உயர்கல்வியில் இருந்த இருபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீட்டை கட் பண்ணார். அதனால பத்தாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு பேருக்கு பாதிப்பு வந்தது. உச்சநீதிமன்றம் போனது யாரு? திமுக போனது. எங்களுடைய மருத்துவர் அமைப்பு, சமூக சமத்துவத்திற்கான மருத்துவ அமைப்பு, டாக்டர் ரவீந்திரநாத் தலைமையில் இருக்கிற மருத்துவ அமைப்பு, இன்னும் பல்வேறு அமைப்புகள் போய் வழக்கிட்டது. அதற்கு பிறகுதான் இப்போ அது நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது, சமூக நீதி தொடர்கிறது. இப்போ அப்போ நீங்கள் பாஜகவில் எல்லாம் எதிர்த்தீங்க, உண்மை. ஆனால் இப்போ என்ன நிலைமை? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும்னு ஏன் அழுத்தம் திருத்தமாக சொல்ல முடியல? மாநில அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த முடியாதுங்க. சோசியோ எக்கனாமிக் சர்வே தான் எடுக்கலாம். கணக்கெடுப்பு வேற, சர்வே வேற. சர்வேங்கிறது வந்து நீங்க அறிந்து கொள்வதற்கு இடஒதுக்கீடா சர்வே அடிப்படையில் கொடுக்க முடியாது. நீங்க அண்ணன், அந்த அண்ணன் வந்து ஒரு லேர்னட் அட்வொகேட்டு. அண்ணா கொஞ்சம் இருங்க செல்வண்ணா, உங்களுக்கு இல்லை லேர்னட் அட்வொகேட்டு, அதனால சொல்றேன். சர்வேங்கிறது வேற. ஒரு பத்திரிக்கை கூட சர்வே எடுக்கலாம், ஒரு காமன் மேன் கூட சர்வே எடுக்கலாம்,
அதுக்கான சட்ட பாதுகாப்பு இல்லைங்கிறீங்க.
இல்லை. அப்ப ஏன் நீங்க சென்சஸோட இதை நம்ம லிங்க் பண்றோம்னா, மொத மொத சென்சஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல எடுத்ததாங்க இன்ன வரலையும் மண்டல் கமிஷனுக்கே அதுதாங்க.
சரி,
அப்ப இருந்த சாதிகளை விட இப்போ ஐம்பது மடங்கு அதிகமாக இருக்குங்கிறான், இருபது மடங்கு சாதிகளுடைய எண்ணிக்கை. நீங்க எண்ணூத்தி எழுபத்தி ஒண்ணுல எடுத்த இருந்த எண்ணிக்கையை விட அடுத்து வர்ற போது கூட கூட ஆனது.
இல்லை அதைத்தான் சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நிறைய குழப்பங்கள் இருக்கு, சாதிகளை எண்ணிக்கையில் சரியாக கணக்கிடலை.
குழப்பம் இல்லைங்க, குழப்பம் உங்கள்கிட்ட இருக்கு. ஏன்னா ஏன்னா உயர் சாதியினரில் இருக்கிற அரிய வகை ஏழைகளுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு தூக்கி கொடுக்குறப்ப அதை யோசிச்சிருக்கணும். அதுல என்ன வருது? சாதி ரீதியான இடஒதுக்கீடு. அது எக்கனாமிக்கலி பேக்வேர்டு அல்ல, எக்கனாமிக்கலி those உயர் பட்டியல் இனத்தில் வராத, இதர ஓபிசியில் வராத, இடஒதுக்கீடு பெறாத உயர் சாதியினருக்கு தான் அது டென் பர்சன்ட். அப்போ அதில் சாதி வருது இல்லை, அப்புறம் ஏன் சாதி வராது? எனவே சாதி வாரியாக தரவுகள் எடுக்கிறது என்பது நீங்கள் ஆக்ஸ்ஃபார்ம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி மிக தெளிவாக சொல்லிட்டுங்க. இந்தியாவில் இருக்கிற குடும்பங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டாப் டென் பர்சன்ட் கிட்ட இருக்கிற சொத்து எழுபத்தி நாலு புள்ளி மூணு percent. Middle class thirty percent இருக்காங்கல்ல மிடில் கிளாஸ், அவங்கள்ட்ட இருக்கிற சொத்து கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி எட்டு ஏழு பர்சன்ட். இந்த டாப் இது பேட்டம் பாட்டம் ஃபிஃப்டி பர்சன்ட், அடித்தட்டில் ஐம்பது பர்சன்ட் இருக்குல்ல, டூ பாயிண்ட் எயிட் பர்சன்ட் தான். அப்போ சொத்து ரீதியாக பார்த்தாலும் உயர்குடியினர்கிட்ட தான் இருக்குது, வேலை வாய்ப்புன்னு பார்த்தாலும் எல்லாத்தையும் இருக்குது.
மத்திய அரசு அதில் ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை அப்படிங்கிறீங்க இப்போ சொல்றது.
அப்போ நீங்கள் சப்கா விகாஸ் சப்கா சாத்து என்னென்னமோ சொல்கிறீங்களே, ஒரே சாத்தா.
ம்
இந்த சாத்தெல்லாம் எப்போ நிறைவேற்றப்படும்? எப்படி நிறைவேற்றுவது?
அனைவருக்குமான.
அதுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க?
சரி சரி, மத்திய அரசு தாங்க.
இல்லை ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
நேரம் இல்லை, முடிச்சு.
எனவே தான் சொல்கிறோம் இதெல்லாம் தேவை.
ம்
ஏன்னா பட்டியலினத்திற்கும் பழங்குடியினருக்கும் தொடர்ந்து எல்லா சென்சஸையும் எடுக்கப்படுது.
சரி, வந்துகிட்டு இருக்கு.
இப்போ கேட்கறது இதர பிற்பட்டோர் முன்னேறிய வகுப்பினர், அதில் உள்ள சாதி பிரிவை கணக்கில் எடுக்கணும்.
ம் சரி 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 ம்
சாதி பிரிவை நம்ம எடுக்காம இல்லைங்க, நான் அதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். எடுக்கிறோம், மலைவாழ் சாதியினர் எடுக்கிறோம், பட்டியல் சாதியினர் எடுக்கிறோம், ஓபிசி எடுக்கிறது இல்லை, ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை எடுக்கிறது இல்லை.
சரி
இதை நீங்கள் நினைச்சிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு.
சரி ஏ சரி, ஏற்கனவே எடுத்துக்கிட்டு இருக்கிறா, இன்னும் ஒரு சேர்த்து எடுக்க போறீங்க ரெண்டு பிரிவுக்கு, அவ்வளவுதான்.
அப்போ நூறு பர்சன்ட் யார் எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சா அதற்கு ஏற்ற இல்லை ஒரே ஒரு நிமிஷம் ஒரே ஒரு நிமிஷம் நான் ரொம்ப லேட்டு, கொஞ்சம் இருங்க.
ம்
அப்போ நூறு பர்சன்ட் மக்கள் தொகையில் யார் எவ்வளவு இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சா அண்ணன் சொல்கிற பாமக சொல்கிற அந்த சமூக நீதி அப்போதான் சாத்தியம்.
சரி சரி
ஆமாம், அப்போ நீங்கள் அந்த விஷயத்தில் உறுதியாக இருக்கணும். எங்களை விட, ஏன்னா நீங்கள் கூட்டணியில் இருக்கிறீர்கள், எங்களை விட அதிகம் குரல் கொடுப்பதோடு இல்லை, போராட்டம் நடத்தணும், தேவைன்னா கூட்டணியை விட்டு வெளில வரணும்.
சரி சரி, இல்லை செல்வம் குறுக்கிறாரு. சரி செல்வம், நீங்க ரொம்ப நேரமா சொல்ல வரீங்க, முடிச்சிருங்க.
ஏன்னா கடந்த காலத்தில் கடந்த காலத்தில் இல்லை இருங்க, கடந்த காலத்தில் சீட்டு குடியிருப்பு குடியுரிமை திருத்த சட்டத்தில் நீங்கள் வாக்களித்து விட்டு இன்னமும் அந்த கெட்ட பேர் இருக்கு.
சரி சரி இருங்க, நீ அடுத்து பேசலாம், இருங்க. முதல் சரி சரி செல்வம் செல்வம் வாங்க.
அந்த அவல பேருக்கு நீங்கள் உள்ளாயிடக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தில் சொல்கிறேன்.
சரி சரி செல்வம் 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 கூட்டணி கட்சியிலேருந்து பதில் சொல்றாரு, வெளியேன்னு வர்றாரு, சொல்லுங்க சுருக்கமா.
கட்டாயம் சமூக நீதி வெல்லணும், அதுக்காக வாங்க. பாலு அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்து கொண்டே தைரியமாக அதை சொல்கிறாரு. ஆனால் அங்கே ப்ரொட்டஸ்ட் பண்ணணும். விஷயம் என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், சென்சஸ்ங்கிறது சர்
நூத்தி முப்பத்தி ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோட கடிதத்தை வாங்கி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க புரொட்டஸ்ட் பண்ணு புரொட்டஸ்ட் பண்ணுங்கிறீங்க, Lateral Entry பத்தி சொல்றீங்க. தமிழ்நாட்டுல Lateral Entry ல எத்தனை பேர் நியமனம் செஞ்சிருக்காங்க தமிழக அரசு? நீங்க இந்த கேள்வியை கேளுங்க. நாங்க உங்களை நம்புறோம். நீங்க முதல்ல கூட்டணி விட்டு வெளில வாங்க. அதை செய்யலன்னா இப்ப நான் கேட்கிறேன், நீங்க
எங்க சார் இப்ப பிரச்சனை
இல்ல
அதாவது
என்னன்னு சார்
கூட்டணி விட்டு வெளில வாங்க, கூட்டணி விட்டு வெளில வாங்கங்கிறீங்க.
இது இது மக்கள் தொகை
டோட்டலி
நான் கேட்கிற
கணக்கெடுப்பு,
டோட்டலி
கேள்வி,
சாதிவாரி கணக்கெடுப்பு
மிஸ்லீடிங் மிஸ்லீடிங்.
தமிழ்நாட்டில் Lateral என்ட்ரியில
தேவை
சார் என்ன வேணாலும்
இதுவரை
ஏன்னா
தேவையில்லை, ஏன்
இடஒதுக்கீட்டை
கடந்த காலத்துல
இப்ப குரல் வர்றதை
நடைமுறைப்படுத்தாமல்
குடியுரிமை திருத்த
தாண்டி யார் கூட்டணியிலேருந்து வெளில
நியமனம் செய்யவர்களுக்கு
சட்டத்துக்கு காரணம்
வரணுங்கிற நோக்கி போயிட்டு
கேள்வி கேட்கறதுக்கு
இவர்கள் தான்,
இருக்கு.
திராணி தெம்பு
பாட்டாளி மக்கள் கட்சியும்
தொடர்ந்து பேசலாம்.
சார், செயலாளர்
உங்களுக்கு இருக்கா? நான் கேட்கிறேன்,
அதிமுகவும் தான்.
இருக்காங்கல்ல
அந்த வரலாற்று பிழையை செய்து கொண்டு அதை செய்து ஏற்கனவே அடிபட்டுட்டு
கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்கு இருக்கா? நீங்க என்ன கம்யூனிஸ்டோட கொள்கை திமுக கொள்கையா?
சார்?
மீண்டும் இப்படி ஒண்ணு
திமுக கொள்கை
ஒரே
பண்ணிட்டு இருக்காங்க.
அதான் அதான்
ஒரு கேள்வி சார், தமிழ்நாடு
கம்யூனிஸ்டோட கொள்கையா?
ரெண்டாயிரத்தி
அது மக்கள் புரிந்து கொள்வார்கள்.
ஒரே செகண்ட்
நீங்க சொல்லுங்க.
எட்டுடைய சட்டம் வந்து தெளிவா சொல்லுது, மத்திய அரசு எடுக்கலாம் மாநில அரசு எடுக்கலாம் தான் திரு
சார். சார் தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல முப்பத்தி ரெண்டு அமைச்சர்,
இல்லைங்க, அப்படி கிடையாது.
பாலு சொல்றாரு.
சென்சஸ் சட்டம் தான் முக்கியம்.
தமிழ்நாட்டுல முத்த
சென்சஸ் சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது. நாங்க என்ன சொல்றோம், சென்சஸ் சட்டத்திலேயே திருத்தம் கொண்டு வந்து அதுல சாதிவாரி கணக்கெடுப்பை இணைங்கன்னு
கொண்டு வாங்கன்னு தானே சொல்றேன். அதான் நானும் சொல்றேன்.
சரி
சொல்றோம்.
பத்து புள்ளி அஞ்சு இல்ல பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாரு எடப்பாடி கொடுத்தாரு பத்து
அதை புரிஞ்சுக்கணும் அண்ணன். சர்வே எடுக்க சொல்லல, நாங்க
ம்
புள்ளி அஞ்சு எடப்பாடி கொடுத்தாரு.
சாதிவாரி கணக்கெடுப்பாவே எடுக்கணும்.
சரி
அதை
என்ன ஆகுது?
அப்படி
நிராகரிக்கப்படும் என்று தெரிந்தே
அதான் செய்யட்டும்,
எடுத்தாதான் அது வரும்.
கூட்டணிக்காக அதை ஒத்துக்கிட்டாங்களா?
அவங்க அவங்க செய்யறாங்க, செய்யட்டும்.
ஏற்கனவே எடுத்தது சர்வே.
இருங்க, ரெண்டு திரு லெனின்.
தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று முதலில் குரல் கொடுத்து அதற்காக ஒரு பெரிய கான்க்ளேவ் நடத்திய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. அந்த நூல் என்கிட்ட இன்னமும் வச்சிருக்கிறேன், ஒரு நல்ல டாக்குமெண்ட். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து தனியார் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்கிறது. காங்கிரஸ் கட்சி இப்போ வந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய நிலையை அறிவித்து பாஜகவோடு போரிட வேண்டும்.
நன்றி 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 திரு பாலு, நன்றி நன்றி
ஏன்னா எல்லாமே தனியார் மயமாகிற காலத்தில் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்கு குரல் கொடுக்க தயாரா?
நன்றி.
நாங்கள் இணைந்து போராட.